வாரான். ம் வாணி இவர் தான் அவர்.
டேய் டேய் சதீஷ், இங்க வாடா. இவதானடா பொண்ணு?
ஆமாண்டா, என்ன பிடிச்சிருக்கா?
என்ன கதை மச்சான் இது? நல்ல மூக்கு மூலியமா செக்கச்ச வேண்டும் முந்திரியம்பழமா இருக்கா. இவளை போய் யாரும் வேணான்னு சொல்லுவாங்களாடா?
ஓகே ஓகே, அப்போ பிடிச்சிருக்கு அப்படித்தானே?
ஆமாண்டா. ஐயோ ஐயோ, ஆ ஆ, அங்க பாருடா அங்க பாருடா, அவ கண்ணை சிமிட்டுற அழக பாருடா. இவ இப்படி எந்த நாளும் சிமிட்டினான்டா எனக்கு சித்திர வருஷமே தேவையில்லடா. ஐயோ என்டா ஆணி வரலாம் நடுங்குதே.
சீச்சி நிறுத்துடா டேய் கண்ணா, இதெல்லாம் என்னட்ட காய்க்கிற கதையாடா, அவளோட பேசுடா. சரி வாணி, ரெண்டு பேரும் பேசுங்க, நான் அங்கே ஓரமாக நிற்கும்.
இல்லைண்ணா, நீங்கள் விடுத்து ஏன் இல்லைங்க, பிரச்சனை இல்லை.
ம் சரிம்மா.
ஹாய்,
ம் ம் hi hi.
how are you?
ம்
Hello, what is your name?
என்னடா இது? டேய் மச்சான், லவ் பண்ண ஆள் கொண்டு வாடாடா. இங்கிலீஷ் படிப்பிய டீச்சரடா கொண்டு வந்திருக்கா.
டேய் அவ டீச்சர் இல்லைடா, உண்ட லவ்வர் தான்டா.
ஆ, பிறகு ஏண்டா கா என்றால் கக்குஷ் என்றால் என்னடா கதைக்கிறா? அவளுக்கு தமிழ் வருமா வராதா? வராட்டி வந்த வழியை பார்த்து போக சொல்லு.
ம் வந்து வாணி சாரி, அவன் உங்களை மாதிரி படிக்கலை, பட் நல்ல பையன்.
சாரி, எனக்கு தெரியாது, பிரச்சனை இல்லை.
போடா போ, போய் முதல்ல லவ்வை சொல்கிறா.
ம் சரிடா சரிடா, டன் மச்சான்.
ம் குட் லக் மச்சான், நல்லா பேசுடா.
ம் இப்போ பாருடா கண்ணனு.
ம் என்ன சொல்லுங்க.
எனது நண்பன் மற்றும் வரவிருக்கும் வைஃப் வாணி ஆகிய உங்களுக்கும் காதல் மன்னன் கண்ணனின் இந்நேர வணக்கம். நான் இதுவரை நான் இதுவரை காலமும் பல பெண்களை பார்த்திருக்கிறேன். அவர்களிலெல்லாம் வைப்ரேஷன் அடிக்காத என் நரம்புகள் உங்களை பார்த்தவுடன் தொண்ணூத்தொன்பது வீதத்தில் அதிர்கிறது. பிறகு பிறகு என்ன பாடம் பண்ணதை மறந்துட்டனே.
ம்
பிறகு எனது இலக்கம் பூஜ்ஜியம், எனது சின்ன செருப்பு, சொல்லுடா சொல்லு. நான் என்ன உன்னை பிரச்சாரம் செய்யாடா கூட்டி வந்தேன், ஜஸ்ட் ஒரு லவ் தானேடா சொல்ல சொன்னேன். ஐயோ என்ன கொடுமைடா அது. டேய் ஏதாச்சும் சொல்லி லவ்வை வர வைடா.
சொல்லுடா மச்சான், கவிதை சொல்லட்டாடா.
சொல்லண்டா, எதையாச்சும் சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணுற வழியை பாருடா.
சாரி மச்சான் சாரி. என்ன சொல்கிறேன் என்ன சொல்கிறேன். வாணி வந்தனம் வந்தனம். வந்த உனக்கு குந்த சொல்ல குத்தி கூட இல்லாம வெக்கப்படுறேன். வாணி நீதான் என் வாழ்வின் ஏணி, திடமாய் அதுக்கு அடிப்பேன் பத்திஞ்சு ஆணி. இதில் தப்பு ஏதும் இருந்தால் என்னை கேள் நீ. டேய் டேய் என்னடா அவ சிரிக்கிறா?
சிரிக்காம என்னடா பண்ணுவா? எனக்கே உண்டா கதையை கேட்டா வகுத்த கலக்குது. வாணி இவன் உங்களுக்கு செட் ஆக மாட்டான், நீங்கள் வந்த வழியை பார்த்து போங்க வாணி.
அடே அடே என்னடா இது, ஏதோ நான் உன்னை லவ் பண்ற மாதிரி. அவ ஒன்றுமே சொல்லலையேடா. புள்ள ஏதாவது சொல்லட்டுண்டா.
சதீஷ், நான் அவரை பிடிக்கலன்னு சொல்லல. எனக்கு அவரோட பேச்சு, ஸ்டைல், நட உடையில சிரிப்பு வந்தாலும் என்னை சிந்திக்க தூண்டுது. அவரோட கெட்டப்பை மட்டும் மாத்தினா போதும், மற்றும்படி அவரை பிடிச்சிருக்கு. வாரன் வாரன் போயிட்டு.
என்னவா மச்சான் என்னவா மச்சான் அவ சொல்லி போட்டு போறா?
மச்சான் உன்னை பிடிச்சிருக்காமாண்டா.
ஒத்த சொல்லால என் உசிரெடுத்து வச்சுக்கிட்டார கண்ணால என தின்னாடா. பச்சை தண்ணி போல் அட சொம்புக்குள்ள ஊத்தி வச்சு நித்தம் குடிச்சு என கொண்டாடா. என் பொட்ட காட்டுல ஆரங்கட்டி மழை பெஞ்சு ஆறொன்னு ஓடுறத பாரு. அட பட்டாம்பூச்சிதான் என் சட்டையில ஒட்டிக்கிச்சு பட்டாசு போல நான் வெடிச்சேன். முட்டை கண்ணால.